Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலோட ஒரு மினி vlog தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம கோயில் கிட்ட வந்துட்டோம். ரோட்டு மேலே இருந்து பார்த்தாலே ஆஞ்சநேயர் வந்து தெரிகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. வெற்றலை மாலையெல்லாம் வாங்குகிற கடையெல்லாம் கோயிலுக்கு முன்னாடியே வந்து இருக்குது. நாங்கள் வந்து இன்றைக்கி மார்னிங் சீக்கிரமே வந்துட்டனால கோயிலில் அவ்வளோவா கூட்டம் இல்லை. கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் ஃப்ரீயாக சாமி பார்த்துட்டு வந்தோம். சாமிக்கு நாங்கள் வந்து வெற்றலை மாலை வாங்கிட்டோம். வெண்ணெய் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நீங்கள் போனீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் செலுத்துறது வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. சாமி கிட்ட போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப அழகான ஒரு அற்புதமாக காட்சி தராரு நாமக்கல் ஆஞ்சநேயர். அந்த கருவறை பார்த்திங்கன்னா மழை வெயில் எல்லாம் சுவாமி மேலே விழுகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அர்ச்சனை சீட்டு வாங்குகிற இடம் என்ட்ரன்ஸ்லேயே முன்னாடி இருக்குது. கோயில் திறக்கிற டைம் வந்து காலையில் 6:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். கட்டண சீட்டோட விவரமும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அழகான தரிசனம். ஃபேமிலியோடு நாங்கள் போய் ஃப்ரீயாக சாமி பார்த்துட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you friends. Video பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.